Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தி தர சனி பிரதோஷத்தில் நானும் சிவனும் உன் வீடு தேடியே வந்துவிட்டோம். அழைப்பாயா என் செல்லமே, கால் வலிக்கிறது. இந்த செல்ல பிள்ளைகளுக்கு, என் பிள்ளைகளுக்கு அருமையான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் உன் சாயப்பா. இன்றைய நாள் உனக்கு நல்ல நாளாக அமைய இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு உண்டு. எனக்கு நல்ல செய்தி வர வேண்டும் சாயப்பா என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறாய். அது நிச்சயமாக இந்த காலை பொழுதில் உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும் என் செல்லமே. விடிந்திருக்கிறது. உனக்கான காலமும் வந்துவிட்டது. உன் கண்ணீருக்கான முடிவும் வந்துவிட்டது. உன் நீண்ட நாள் துயரம் தீரப்போகிறது. நீ என் செல்ல பிள்ளை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் திருப்பி விட்டேன். தைரியமாக இரு. உன்னை தூக்கி போட்டவர்கள் உன் அருமையை தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே தான் நடக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகளை உனக்கு உன் சாயப்பா தரப்போகிறேன். அதை மட்டும் நழுவ விட்டு விடாதே. அதை கவனமாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அந்த நல்லதொரு வாய்ப்புகளை பயன்படுத்திக்கொள். உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்துவிட்டு நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கப் போகிறேன். சாய்ராம், ஓம் சாய்ராம் என என் நாமத்தை உறக்கச் சொல், உறக்கச் சொல்லிக்கொண்டே இரு. உனக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது. அந்த மகிழ்வான செய்தியை கேட்ட பிறகு நீ கவலைகளை மறைந்து நிம்மதி அடைவாய் என் செல்லமே. உன் கவலைகளுக்கு மருந்தாக உன்னோடு நான் என்றும் இருப்பேன். அற்புதங்களால் உன்னை உயர்த்தப் போகிறேன். இனி நீ எடுத்த காரியத்தில் வெற்றி மட்டுமே பெறப்போகிறாய். பட்டை தீட்டிய வைரம் போல ஜொலிக்கப் போகிறாய். உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் உன் வளர்ச்சியை பார்த்து வியக்கப் போகிறார்கள். எந்த நேரத்திலும் உன் முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. நீ கேட்டது எல்லாம் கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கிவிட்டது. நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய் என் செல்லமே. அதேபோல்தான் உனக்கான நேரம் வந்துவிட்டால் குடிசையில் இருப்பவர்கள் கூட குபேரனாக ஆகலாம். இதோ அதற்கான நேரம்தான் வந்துவிட்டது. இது நீ எல்லா வளங்களையும் பெற்று சௌபாக்கியமாக வாழப்போகிறாய் என் செல்லமே.
உன்னை தாக்கியிருந்த கடுமையான நோய்களிலிருந்து உன்னை விலக்கி சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். என் செல்லப்பிள்ளையே, முள்மேல் நடந்த நீ இனி மலர் மேல் பயணிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை பூங்காவனமாக பூத்து குலுங்கப் போகிறது. இனி உன் காட்டில் மழைதான். வறண்டு போன உன் வாழ்க்கை எப்படி செழிப்பாகப் போகிறது என்பதை மட்டும் பார். ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று கூறினால் அது கண்டும் காணாமலும் விட்டுவிடு. உனக்கான நேரத்தை படைப்பவனே நான் தானே. அதை நல்லதாகவும் வெற்றியாகவும் நிச்சயமாக மாற்றியமைப்பேன். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும் வாழ்க்கையில். நீதான் இரவில் சந்திரனாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து வீட்டிற்கு ஒளியை அமைக்க வேண்டும். இப்போது உன் மனதில் இருக்கும் சந்தோஷம் மறைந்து விடுமோ என்று யோசிக்காதே. நிச்சயம் நிலைத்திருக்கும். இனி உன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது என் செல்லமே. நீ நீண்ட நாட்களாக வேண்டியதை கொடுத்து உன்னை மனமகிழ்ச்சியோடு வாழ வைக்கப் போகிறேன் இந்த சாயப்பா. ஓம் சாய்ராம் என்று என்னை மனதார வேண்டிக் கொண்டுதானே இருக்கிறாய். பிறகு உனக்கு எந்த ஒரு தீமையும் நான் கொடுக்க மாட்டேன். தைரியமாக இரு. ஏனென்றால் என் செல்ல பிள்ளை மனம் போல வாழப்போகிறாய். உன் மனக்கஷ்டங்கள் பணக்கஷ்டங்கள் தீர்த்து வேண்டியது நிச்சயமாக உன் கையில் கிடைக்கும். நீ கனவுகளில் கண்ட காட்சிகள் எல்லாம் நிஜமாக்கப் போகிறேன் என் செல்லமே. உன் நல்லதொரு இல்லம் குடியேறப் போகிறாய். புது வீடு வாங்கப் போகிறாய். உனக்கான நிலங்கள் காத்திருக்கிறது. அந்த நிலத்தில் நல்ல பயிர்களை நீ விதைக்கப் போகிறாய். அதிலிருந்து நல்லதொரு பயிர்களை நீ அறுவடை செய்யப் போகிறாய். இது முருகப்பெருமான் சொல்லும் வாக்கோடு சேர்ந்துதான் இந்த சாயப்பாவும் சேர்ந்து சொல்கிறேன். நாங்கள் சொன்னால் நீ கேட்பாய்தானே? ஆம் செல்லமே, உன்னால் எதையும் சாதிக்க முடியும். யாராவது ஒருவர் என் ரூபத்தில் வந்து உதவி செய்யப் போகிறார். நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத அற்புதங்களை இதோ நிச்சயமாக நிகழ்த்தப் போகிறேன். பிறகு நீ உன் குடும்பத்துடன் ஆனந்தம் பொங்க பொங்க செல்வம் செழிக்க வளமுடன் வாழப்போகிறாய். உன் சங்கடங்களை அனைத்தும் நீக்கி மகிழ்ச்சி பெருகி நிம்மதி நிலைக்கட்டும் என்று உன் சாயப்பா அருள்வாக்கு சொல்கிறேன். கேட்டது கிடைக்கட்டும், நல்லது நடக்கட்டும். நல்லது நினைக்கும் உனக்கு எல்லாம் நல்லதே தான் நடக்கும் என் செல்லமே. நீ நினைத்தது எல்லாம் சாதிக்கப் போகிறாய். கவலைப்படாமல் இரு. நீ தோல்விகளை மட்டுமே சந்தித்து கொண்டிருப்பதால் தோற்று போய்விட்டாய் என்று அர்த்தமல்ல. அதற்கு மாறாக நீ தோல்வியை தாண்டி தாண்டி ஜெயிப்பதற்காக போய்க் கொண்டிருக்கிறாய் என்று நம்பிக்கையோடு சென்று கொண்டிரு.
எக்காரணமும் கொண்டும் நம்பிக்கை இழந்து விரக்தி அடைந்து விட்டால் கீழே சறுக்கி விழுந்து விடுவாய் என் செல்லமே. துவண்டு விட்டால் போராட்டத்திற்கு நிச்சயம் வெற்றி கிடைக்காது. கஷ்டத்தை சவால் விட்டு கடந்து வர பழகு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் சாயப்பா உன்னை நிச்சயமாக கைவிட மாட்டேன். ஏனென்றால் நீ ஒவ்வொரு முறையும் தடுக்கி விழும்போது உன்னை தூக்கி நிறுத்த முன்னேற்ற பாதையில் செல்ல வைத்துத்தான் செல்ல வைத்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் சாயப்பாவின் முழுமையாக நம்பு என் செல்லமே. இனி நீ கேட்ட வரங்களை உனக்கு தரப்போகிறேன். கஷ்டம் என வந்துவிட்டால் பாபாவை என்னை கைவிட்டு விட்டார், இனி யார் இருக்கிறார்கள் நம்மை காப்பாற்றுவதற்கு என்று ஒருபோது மட்டும் மனதார கூட நினைக்காதே. உன் நம்பிக்கை மட்டும் என்றும் இழக்காதே என்றுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். எந்த நிலையிலும் என் பிள்ளைக்கு மோசமான சூழ்நிலையை உருவாக்கிவிட மாட்டேன். என் மேல் நம்பிக்கை மட்டும் வை, மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். நீ பல வருடங்களாக என் மேல் கொண்ட பக்திக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். இனி உனக்கு நல்லது நடக்கும். தினம் தினம் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே உச்சரிக்கும் உச்சரித்து கொண்டே இரு. ஓம் சாயி, ஓம் சாயி, ஓம் சாயி என்று என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு நல்ல வாழ்க்கையை உருவாக்கி தருவேன். இனி நான் உன்னுடன் தான் இருப்பேன் என் செல்லமே, இருந்து கொண்டிருக்கிறேன். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன். ஆம் செல்லமே, என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த என் செல்ல பிள்ளையை நான் ஒருபொழுதும் கைவிடாமல் நான் நல்லதொரு சூழலில் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் வருகிறேன். ஆம், நானும் சிவனும் உன் வீடு தேடி வந்திருக்கிறோம் என் செல்லமே. இந்த சனி பிரதோஷத்தில் உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் நம சிவாயா, ஓம் சாயப்பா என்று எங்களுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. இந்த சனி பிரதோஷத்தில் நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.